எப்பொழுதும் கனவுகளுடன் வாழ்க்கையை நடத்தும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
திருவோண நட்சத்திரக்காரங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க எப்போதும் என்னன்னாக்கா இவங்க வந்து ஒரு கற்பனை உலகத்திலேயே அப்படியே மறந்துட்டு இருக்கு. அதுவும் என்னன்னாக்கா இவங்க வாழ்க்கை துணை தான் இவங்களை ஆளுமை செய்வாங்க. மனைவி சொல்லிய மந்திரம் அப்படின்னு தான் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் தான். எப்பொழுதும் என்னன்னாக்கா அதிகமான கலை நயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி ஒரு சின்ன பொருளை கூட ஒரு கிராண்டா செய்யக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு. பெரும்பாலும் இவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பெயிண்டிங்ஸு, டிராயிங்ஸ் இந்த மாதிரி வரையக்கூடியவங்க வந்து அவங்ககிட்ட அந்த கிரியேட்டிவிட்டிஸ் வந்து நிறைய இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவாங்க. புதிய புதிய விஷயங்களை செய்யும் போது நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இவங்களோட எடுத்த முயற்சிகள் வழியாக இந்த காலத்துல தன வரவு இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு இடத்துல முயற்சி எடுத்து ஃபெயிலியர் ஆனது அப்படின்ற அந்த பண வரவெல்லாம் வந்துடும். நிறைய பேர் ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை வராதுன்னு போட அந்த லாக் ஆனது எல்லாமே இப்போ ரிலீஸ் ஆகி திடீர் அதிர்ஷ்டம் போல பெரிய காசுலாம் வரும். ஆனா இவங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, சிம்ம ராசியில சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த காலகட்டத்தில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. சிம்ம ராசியில சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்கத்துல எந்த மகத்துல மகம், மகராசி, பூர்வம் நட்சத்திரம், மக நட்சத்திரத்துல பயணிக்கும் போது, சந்திரன் பயணிக்கும் போது எந்த முயற்சிகளும் இவங்க எடுக்காம இருக்கும். எடுத்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இதுவா இருக்கும். அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்த்து மற்ற நேரங்களில் இவங்க முயற்சிகள் எடுத்தாங்கன்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.